Hello friends, day 7 intermitting ஃபாஸ்டிங்கில் என்ன ஃபுட் எடுத்திருந்தேன்னு பார்க்கலாம். காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு சொம்பு வந்து ஹாட் வாட்டர் வந்து குடிச்சிருந்தேன். 12:30 மணிக்காட்டாக புடலங்காய் சாப்பாடும் பீட்ரூட் பொரியல் வந்து கொஞ்சம் நிறையா வச்சு சாப்பிட்ருந்தேன். 3 மணிக்காட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொய்யாப்பழமும் மாதுளம்பழமும் தான் எடுத்திருந்தேன். முடிஞ்ச அளவுக்கு பார்த்திங்கன்னா தண்ணி வந்து ஒரு நாளைக்கு 3லேருந்து 3.5 லிட்டர் வரைக்கும் வந்து குடிச்சிட்றேன். நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 4 மணிக்காட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் டீயும் ஒரு 3 பிஸ்கெட்டும் வந்து எடுத்திருந்தேன். நைட் டிஃபன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காளான் தோசை தான் வந்து சாப்பிட்ருந்தேன். பிள்ளைங்க இன்றைக்கி வந்து காளான் வந்து கேட்டிருந்தாங்க. நான் அந்த காளானையே தோசைக்குள்ளே வந்து இந்த மாதிரி ஸ்டஃபிங்காக வச்சு ஒரு தோசை ஊற்றி வந்து சாப்பிட்ருந்தேன். ஒரு 20 டேஸ் கழித்து வெயிட் செக் பண்ணிக்கலான்னு வெயிட் செக் பண்ணல. ஸ்டார்டிங் வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 88 இதில் வந்து intermitting fasting ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். 20 நாள் கழித்து எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னு செக் பண்ணி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.